கொல்கத்தாவில் வந்து ஆர்ஜி கர் மெடிக்கல் காலேஜில் ஒரு பயிற்சி மருத்துவக் கல்லூரி மாணவி கொடூரமாக பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தப்பட்டு கொல்லப்பட்டிருக்கின்றாள். நைட்டு சாப்பிட்றதுக்கே ஒரு மணி ஆயிருக்கு. தொடர்ந்து முப்பத்தாறு மணி நேரம் வந்து பணியில் இருக்கணும் அப்படிங்கிறதுனால நைட்டு ஒரு மணிக்கு தான் சாப்பிட முடிஞ்சது. ஒரு மணிக்கு சக மாணவர்களுடன் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு ஒரு ரெண்டரை மணிக்கு தன்னுடைய கசினுக்கு வந்து ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புகிறாங்க, இந்த மாதிரி நான் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு. ஏன்னா வழக்கமாக வந்து அவங்க இந்த மாதிரி நைட் டியூட்டி இருக்கிறப்போ ஒரு மெசேஜ் ஒரு ரெண்டு மணி ரெண்டரை மணிக்கு அனுப்புவாங்க. அது மாதிரி வழக்கமாக அனுப்பிச்சி விட்டுட்டு ஒரு மூணு மணிக்கு அந்த பயிற்சி மாணவி லேப்டாப்பை வச்சுட்டு பார்த்துட்டு அப்படியே தூங்கிடுது. அவங்க தூங்கின இடம் வந்து மூணாவது தளத்தில் உள்ள செமினார் ஹால். காலையில் ஏழரை மணிக்கு அந்த பணியாளர்கள் வந்து அந்த ஹாலை திறந்து சுத்தப்படுவதற்கு போகிறப்ப பார்த்தா அந்த மாணவி வந்து ரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடக்கின்றாள். உடனே அலறி அடிச்சுட்டு எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணுறாங்க. போலீஸ் வர்றாங்க. போலீஸ் வந்து அந்த அப்படியே அந்த சீனை வந்து கடன் ஆஃப் பண்ணி இந்த சீன் ஆஃப் க்ரைமை வந்து அப்படியே அனலைஸ் பண்ணுறாங்க. மாணவியினுடைய மூக்கு, கண், வாய் எல்லா இடங்களிலும் ரத்தம் வந்துட்டுருக்கு. உடம்பு முழுவதும் காயங்கள், கொடூரமான முறையில் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காள் என்பது தெரிய வருகிறது. உடனடியாக மோப்பநாய் மற்றும் detectives, scientific assistant, forensic expert இவங்கெல்லாம் வந்து அனலைஸ் பண்ணுறாங்க. இந்த சாட்சியங்கள், தடயங்கள் இதெல்லாம் பார்க்குறாங்க. அப்போ வந்து அங்கே ஒரு ப்ளூடூத் கிடைக்குது, அதை கலெக்ட் பண்ணிட்டு போகிறாங்க. அடுத்து சிசிடிவி ஃபூட்டேஜ் அனலைஸ் பண்ணி பார்க்குறப்ப நாலு மணிக்கு ஒரு நபர் உள்ளே வந்துட்டு நாலு நாற்பதுக்கு வெளியே போகிறது தெரிய வருது. இதனால் எல்லாத்தையும் பிடிச்சி விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கிறப்ப ஒரே ஒருவன் மட்டும் இந்த சிசிடிவி ஃபூட்டேஜில் இருக்கிறவனும் இந்த சந்தேகப்பட்ட நபரும் ஒரே நபர் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தின உடனே அவனை விசாரிக்கிறாங்க. விசாரிச்ச உடனே முன்னாடி வந்து ஒன்றுமே சொல்லலை, முதல் ஒன்றுமே சொல்லலை, அதற்கு பின்னாடி உண்மையை கேட்குறான். தூங்கிட்டு இருந்த அந்த மாணவியின் மேல் அப்படியே பாய்ந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி கொடூரமான முறையில் கொலை செய்திருக்கின்றான். இந்த கொலை செய்தவன் யார்? அவன்தான் சஞ்சய் ராய். இந்த சஞ்சய் ராய் வந்து சிவிக் போலீஸ் வாலண்டியர். இவன் ஒரு பாக்ஸர். இவன் போலீஸ்க்கு வந்து பாக்ஸிங் சொல்லி கொடுக்கறது, போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு வந்து பாக்ஸிங் சொல்லி கொடுக்கறது, இதனால் வந்து க்ளோஸ் ஆகிட்டான். இந்த க்ளோஸ்னஸை வச்சுட்டு அவன் அந்த போலீஸ் வெல்ஃபேர் கமிட்டின்னு ஒன்றில் ஜாயின் பண்ணுறான். இந்த போலீஸ் வெல்ஃபேர் கமிட்டி வந்து அந்த பகுதியில் இருக்கின்ற காவலர்களுடைய பணிமாற்றம், டிரான்ஸ்ஃபருக்கு வந்து ஒப்புதல் தர வேண்டும். அந்த ஒப்புதல் தருகின்ற குழுவில் இவன் இடம் பெற்றிருக்கிறதுனால இவன் ஒரு செல்வாக்கு மிக்க அதிகாரம் மிக்க நபராக அப்படியே உலா வந்துட்டு இருக்கிறான். அதனால் அந்த மருத்துவமனைக்கு செல்வது வருவது இப்படியெல்லாம் வந்து இருந்திருக்கான். இவனுக்கு நாலு மனைவிகள். இந்த மனைவிகளை வந்து டார்ச்சர் பண்ணுறதான் இவனுடைய வழக்கம். அது மட்டும் இல்லை, இரண்டு வாரத்திற்கு முன்பு ஒரு பெண் மருத்துவரிடம் தொலைபேசி எண்ணை வாங்கி அதில் வந்து தொடர்பு கொண்டுட்டு இது மாதிரி உங்களை பார்க்கணும் பார்க்கணும் டார்ச்சர் பண்ணியிருக்கான். இப்படி பல்வேறு குற்றச்சாட்டுகள் அவன் மீது இருக்கின்றன. இந்த ஆர்ஜி கர் மருத்துவமனையினுடைய டீன், பிரின்சிபல் அப்படின்னு சொல்லுவாங்க, அவர் வந்து சந்தீப் கோஷ். இந்த சம்பவம் நடந்த உடனே பத்திரிகையாளர்களை சந்திச்ச உடனே என்ன சொல்றாரு, இந்த மாணவி எதற்காக இந்த செமினார் ஹாலுக்கு போகணும் இரவு நேரத்தில், அடுத்து இது தற்கொலையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி மீடியா கிட்ட சொல்றார். உடல் முழுக்க காயம், ரத்த வெள்ளம், இது எப்படி தற்கொலையா இருக்கும்?
இந்த அளவுக்கு அடிப்படை அறிவில்லாமல் அந்த மருத்துவமனையினுடைய முதல்வர் சொல்லியிருந்தது மக்கள் மத்தியில் வந்து கொந்தளிப்பு ஏற்பட்டுச்சு. ம அங்கே இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாமே உணர்ச்சி மிகுதியினால் போராட்டத்தை வந்து அறிவிக்கிறாங்க. இப்படி போராட்டம் பெரிதுபடுத்தப்படுகின்றது. அந்த சமயத்தில் வந்து மேற்கு வங்காள முதல்வர் மம்தா பானர்ஜி தான் சொல்கிறாங்க, தூக்கு தண்டனை உடனடியாக இந்த குற்றவாளிக்கு வாங்கி தரேன்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் இன்னொரு வதந்தி வருது. அட்டாப்சி ரிப்போர்ட்டில் அந்த பெண்ணின் மேல் பதினைந்து எம்எல் அளவிற்கு செமன் இருந்ததாக சொல்கிறாங்க. அந்த பதினஞ்சு எம்எல் செமன் இருந்ததுன்னு சொன்னால் நிச்சயமாக ஒரு நபர் இந்த வன்முறையில் ஈடுபட்டிருக்க முடியாது, இது வந்து கேங் ரேப், இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ என்கொயரி கேட்குறாங்க. நீதிமன்றமும் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுகின்றது. இந்த நிலைமையில் ஆகஸ்ட் மாதம் பதினைந்து, அதாவது நம்முடைய சுதந்திர தின விழா அன்று அதிகாலை பன்னிரெண்டு முப்பது மணிக்கு ஒரு இருநூறு முந்நூறு நபர்கள் இந்த மருத்துவமனையை முற்றுகையிட்டு ஏற்கனவே போராடி கொண்டிருக்கின்ற பொதுமக்கள் மீது கலவரத்தை ஏவுகின்றார்கள். அது மட்டும் இல்லை, இவங்க உடனே வந்து அந்த மூணாவது தளத்திற்கு சென்று செமினார் ஹாலில் இருக்கிற எவிடன்ஸ் எல்லாத்தையும் டெஸ்ட்ராய் பண்றதுக்காக, கலைப்பதற்காக இவர்கள் செல்கிறார்கள் சொல்லி வதந்தி. இதனால அங்கே கல்கத்தால வந்து மிகப்பெரிய டென்ஷன். இது வந்து அரசாங்கத்தின் மீது உள்ள நம்பிக்கையை குறைக்கும்படியான ஒரு சம்பவம். அது மட்டுமல்ல, இந்த சந்தீப் கோஷ் இந்த பிரின்சிபல் வந்து ரிசைன் பண்ணிட்டார். இந்த நிகழ்விற்கு நான் தார்மீக பொறுப்பேற்று நான் ரிசைன் பண்ணிக்கிறேன், என்னை வந்து சமூக ஊடகங்களில் என்னை ரொம்ப கேவலப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொல்லி இவர் ரிசைன் பண்றார். உடனே கவர்மெண்ட் என்ன செய்றாங்கன்னா, இவரை அப்படியே தூக்கிட்டு கல்கத்தா நேஷனல் மெடிக்கல் காலேஜினுடைய பிரின்சிபலாக போடுறாங்க. அதற்கும் பொதுமக்களிடமிருந்தும் மருத்துவர்களிடமிருந்தும் பலத்த எதிர்ப்பு வருகின்றது. இந்த மாதிரி ஒரு முடிவுகள் எல்லாமே அரசின் மீது வந்து ஒரு எதிர்ப்பை கிளப்புகின்ற ஒரு முடிவுகளாக இருந்து விடுகின்றன. இதனால மிகப்பெரிய போராட்டம், இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன், பல்வேறு நகரங்கள் இருக்கின்ற மருத்துவ அமைப்புகள், இப்படி இந்தியா முழுவதும் உள்ள மருத்துவ சங்கங்களுடைய அமைப்புகள் எல்லாமே வந்து போராட்டத்தை அறிவிக்கின்றார்கள். இது வந்து ஒரு அகில இந்திய பிரச்சனையாக மாறுகின்றது. மம்தா பானர்ஜி அவர்களே, நான் போராட்டத்தில் கலந்து கொள்வேன், ஏன்னா சிபிஐ விசாரணைக்கு போயிடுச்சு, ஒரே வாரத்தில் யாராக இருந்தாலும் சரி குற்றவாளிகள் அவர்களை பிடிக்கணும், பிடித்து விரைவாக அவர்களுக்கு மரண தண்டனை வாங்கி கொடுக்கணும். இப்படி நிறைய வினோதமான செயல்கள்லாம் அங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றன. நம்மை பொறுத்தளவில் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடாது. பெண்ணிற்கு முதலில் பாதுகாப்பு இல்லை, அடுத்து அந்த பயிற்சி பெறுகின்ற மருத்துவர், அதுவும் ஒரு பெண், அந்த ஒரு பெண்ணிற்கு இது போன்ற ஒரு கொடூரமான ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது என்று சொன்னால் இது யாராலும் சகித்து கொள்ள முடியாது. மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி எல்லோருக்கும். பெண்ணை பெற்றவர்களுக்கு தான் இதனுடைய ஆழம் தெரியும். ஏனென்று சொன்னால் அந்த பெண் காலையில் எழுந்ததும், அன்று கொல்லப்பட்ட அந்த காலையிலே டைரியில் எழுதுனாங்க, இந்த மாதிரி நான் வந்து செஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் பல்மனாலஜி படிச்சுட்டு வர்றேன், அந்த பல்மனாலஜி பிரிவில் வந்து கோல்டு மெடல் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய டைரி குறிப்பில் எழுதியிருக்கிறாங்க. ஒரு பிரைட் ஸ்டூடெண்ட். அவருடைய தாய் தந்தையர்கள் இதை சொல்லி சொல்லி கதறுகின்றார்கள். எதற்காக பயிற்சி மாணவர்கள் வந்து முப்பத்தாறு மணி நேரம், நாற்பத்தெட்டு மணி நேரம் தொடர்ச்சியாக பணிபுரியணும். இதற்கு ஐஎம்ஏ, ஐசிஎம்ஆர் எல்லாம் ஒரு ஒழுங்குபடுத்த வேண்டும். அவர்களுக்கு குறைந்தபட்சமாக இரண்டு நாளைக்கு ஒரு முறை நான்கு மணி நேரமாவது தூங்குவதற்கு அனுமதி தர வேண்டும். அது மட்டுமல்ல, இப்போது குற்றவாளி சஞ்சய் ராயினுடைய செல்போன் எடுத்து பார்த்தா அதில் வந்து வைலண்ட் போர்னோகிராஃபி இருக்குது. இது மாதிரியான அந்த போர்னோகிராஃபியை நான் வந்து ஏடிஜிபியாக இங்கே இருக்கிறப்ப தடுத்தேன். பதினோரு வழக்குகள் பதிவு செஞ்சேன். தமிழ்நாட்டில் இதுவரையிலும் பதினோரு வழக்குகள் யாருமே பதிவு செய்ததில்லை. முதல் முறையாக நான் பதினோரு வழக்குகள் இந்த ஆபாச வீடியோக்கள் வைத்திருப்பவர்கள் மீது பதிவு செய்தேன். அதனால் ஒரு காலத்தில் வந்து இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் அதிகமாக வந்து பொர்னோகிராஃபி பார்க்குறங்கிற ஒரு நிலைமை மாறிவிட்டது. இந்த பொர்னோகிராஃபி பார்ப்பதற்கும் இது போன்ற வன்முறை செயல்களில் ஈடுபடுவதற்கும் நிச்சயமாக லிங்க் உண்டு. திண்டுக்கல், ராஜபாளையம் இந்த இரண்டு இடங்களில் வந்து ஒரு நான்கு வருடங்களுக்கு முன்பு இரண்டு பெண்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அந்த கொலையாளிகள் வந்து அவர்களுடைய கொலையாளியினுடைய செல்ஃபோனில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துடைய செல்ஃபோன்லையும் ஆபாசமாக படங்கள் இருந்தன. ஆபாச படங்கள் மட்டுமல்ல, ஆபாச வீடியோக்கள் இருந்தன. எனவே இந்த ஆபாச வீடியோக்கள் வைத்திருப்பது, பரப்புவது, அதை செய்பவர்கள் இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒவ்வொரு அரசு மருத்துவமனைகளிலும் ஒரு செக்யூரிட்டி கமிட்டி, பாதுகாப்பு குழுவை ஏற்படுத்த வேண்டும். இரவு நேரங்களில் ஒரே ஒரு நுழைவாயில் தான் இருக்க வேண்டும். என்ட்ரி எக்ஸிட் ஒரே நுழைவாயில். பயோமெட்ரிக் சிஸ்டம் கொண்டு வரப்பட வேண்டும். இரவு ரோந்து, அந்த பாதுகாப்பு பணியாளர்கள் செக்யூரிட்டி கார்டு இரவு ரோந்து செல்ல வேண்டும். அவர்கள் ரோந்தை கண்காணிப்பதற்கு இன்னொருவர் செல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் வேலியே பயிரை மேய்ந்து விடுகின்ற கதை வந்துடக்கூடாது. இந்த குற்றவாளியை பொறுத்தளவில் இவனே ஒரு police volunteer, civic police volunteer. எனவே பல அடுக்கு பாதுகாப்புகளை மருத்துவமனைக்கு வழங்க வேண்டும். இது போன்ற பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தால்தான் பெண்களுக்கு எதிரான, குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் தடுக்கப்படும். இவர்களுக்கு அதிகபட்சமான தண்டனையாக தூக்கு தண்டனை வாங்கி தரப்பட வேண்டும். இல்லாவிடில் இவர்கள் என்கவுண்டர் செய்வதற்கும் தகுதியான நபர்கள்தான். ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு குழந்தையும் பாதுகாப்பாக இருக்கின்றேன் என்ற ஒரு உணர்வை பெற வேண்டும். அதற்காக அரசும் அரசின் கீழ் இயங்குகின்ற என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சிஸ் இவர்கள் அனைவரும் மிகவும் சின்சியராக பாடுபட வேண்டும்.